வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சம்மரில் நிறையா கதை கற்றுக்கிட்டேன். அதில் ஒரு கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ஒரு தந்திரக்கார நரி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அது சொந்தமாக உணவு சேகரிக்காமல் மற்றதுக்கிட்டேருந்து திருடி தின்னுச்சு. அதை பார்த்து எல்லா மிருகங்களும் அந்த நரிக்கிட்ட பத்திரமா நடந்துக்கிச்சுங்க. ஒரு நாள் ஒரு முயல் வந்து சொல்லுச்சு, அடடா, சொந்தமாக உணவு சேகரிக்காம மற்றதுக்கிட்டேருந்து திருடி தின்னுதே, அந்த நரிக்கு சரியான பாடம் புகட்டணும். ஒரு நாள் அந்த முயல் ஒரு வெள்ளரி தோட்டம் நெட்டுச்சு. அது தூரத்துலேருந்து பார்த்த நரி, அடடா, முயல் வெள்ளரி தோட்டம் நெட்டுதா. ஒவ்வொரு நாளும் அதுக்கிட்ட வந்து வந்து பார்த்துட்டே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அது காய்ச்சிருச்சு. அது வேகமாக போய் எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த முயல் வந்து, நான் ஒரு அரிப்பு செடியை நெட்டி வச்சிருக்கேன் எல்லா செடி வெள்ளரி செடி பக்கத்தில், அதனால தான் உனக்கு ரொம்ப நல்லா அரிக்குது. அது கேட்ட எல்லா மிருகங்களும் அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த நரியை திருந்தி வாழ ஆரம்பிச்சிருச்சு. Thank you friends.